Welcome Chris land promoter. Kanyakumari மாவட்டத்தில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் வரக்கூடிய வீட்டு மனைகளை ப்ரொமோட் பண்ணிட்டு வரோம் கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது, நீங்கள் இப்போ பார்க்கக்கூடியது பதினாறு அடி பாதை கொண்ட இரண்டு தென்னந்தோப்பு இருக்குது இடம். ஒன் ஒன்று பதினாறு சென்ட் இடமும் ஒன்று இருபத்தி ஓரு அடி இருபத்தோரு ஒரு சென்ட் இடமும் விற்பனைக்கு இருக்குது. நல்ல பாத வசதியோட பதினாறு அடி பாத வசதியோட இரண்டு பிளாட்டுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் நம்ம பார்த்து பார்த்துட்டு இருக்கிறீங்க. நல்ல பாத வசதி இருக்குது. பக்கத்துலேயே உங்களுக்கு பெரிய ரோடு இருக்குது, தார் ரோடு இருக்குது. அதை நம்ம எடுத்திருக்கோம். தென்னை மரங்கள் நிற்கி, கொஞ்சம் பெரிய பெரிய தென்னை மரங்கள் இந்த லேண்டில் நிற்கி. உங்களுக்கு நாகர்கோவில் பீச் ரோடு வழியாக நீங்கள் வரும்போது மேலே கிருஷ்ணபுதூர் ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக நம்ம பீச்சுக்கு போகக்கூடிய பாதையில் தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. பீச்சு பக்கத்தில் உங்களுக்கு ஏதாவது ரெஸ்டாரண்ட் கட்டணும், இல்லை ஒரு சும்மா ரூம் கட்டணும் அப்படி நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா பீச்சு பக்கத்தில் தான் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. நம்ம சென்னை பக்கத்தில், சென்னை கடை பக்கத்தில் நீங்கள் மெரினா பக்கத்தில் பார்க்கும்போது அதிகமான வீட்டு மனைகளில் கடற்கரை பக்கத்திலே கட்டியிருப்பாங்க. அதே போல் இது கடல்லேருந்து கொஞ்சம் பக்கத்தில் இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. பதினாறு சென்ட் இருக்குது, ஒரு இருபத்தோரு சென்ட் இருக்குது. இந்த பாருங்க, இது அந்த தார் ரோடு, இந்த பீச்சுக்கு போகக்கூடிய ப தார் சாலை. இந்த தார் சாலையிலேருந்தால் நமக்கு இந்த வீட்டு மனை விற்பனைக்கு இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு அவங்க கேட்குறது மூன்று லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு பிளாட் ஒரு சென்ட்டுக்கு மூணு லட்ச ரூபா வச்சு உங்களுக்கு ப
ஓனரும் வர.
பதினாறு சென்ட்டு ஒரு இருபத்தோரு சென்ட் இப்படி விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோ நல்லா பாருங்கள். நீங்கள் நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு குறைஞ்ச பட்ஜெட்டில் இந்த இப்படி லேண்டுகள் வாங்கி போடலாம், நீங்கள் கடற்கரை பக்கத்தில் வாங்கி போடலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணும்போது சார் வந்து உங்களுக்கு இடத்த காமிச்சு தருவாங்க. உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்குன்னா நம்ம நேரடியாக ஓனர்கிட்ட பேசுகிறதுக்கும் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. சின்ன மரமும் இருக்குது. பீச் பக்கத்தில் வரும் உங்களுக்கு இந்த லேண்டு வந்து பீச்சு பக்கத்துலேயே வருது. நம்ம இடத்த இப்போ தான் கிளியர் பண்ணி போட்டிருக்காங்க. வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் யாராவது ஒரு ஆள் நம்ம இதை தேவைன்னா நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்காக தான் நம்ம வீடியோவை போட்டுருக்கோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்கள் பெல் கொடுத்து ஆல் பட்டன் கொடுக்கும்போது தான் நம்ம போடக்கூடிய கிரீஸ்லேண்ட் ப்ரொமோட்டரில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.
வானா வரேன்.